ஹலோ கைஸ், எல்லாருக்குமே வணக்கம். கைஸ், உங்ககிட்ட இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையை தாங்க சொல்ல போறேன். இந்த படத்துடைய பேரு கரதக்கா டமனகா. பேரு மாதிரியே இந்த படத்தோட கதையும் வித்தியாசமா தாங்க இருக்கும். இந்த படத்தோட கதையை சொல்றதை விடவும் இந்த படத்துல ஒரு சீன் இருக்குங்க. அதாவது ஒரு கிராமம் இருக்கும். அது எப்படிப்பட்ட கிராமம்னா, அங்க பதினாலு வருஷமா மழை வரல. கிராமத்துல இருக்கிற முக்காவாசி பெண்கள் புருஷன் இல்லாம தான் இருப்பாங்க. அதுக்கு காரணம் பஞ்சம் பிழைக்கிறதுக்காக அவங்க புருஷங்கெல்லாம் வெளியூருக்கு போயிருப்பாங்க. அப்படிப்பட்ட கிராமத்துக்கு ரெண்டு இளைஞர்கள் வராங்க. அவங்கள ரொம்ப வித்தியாசமா அந்த கிராம மக்கள் பாக்குறாங்க. அந்த ரெண்டு இளைஞர்களும் ராத்திரி சமயத்துல ஒரு பன்னெண்டு மணி வாக்குல அந்த கிராமமே ஒரு மொட்டைக்காடா தான் இருக்கும். அந்த இடத்துல போய் ஏதோ தோண்டிக்கிட்டு இருக்காங்க. அத அந்த ஊர்ல இருக்கிற ஒரு பொண்ணு பாக்குறாங்க. அடுத்த நாள் பஞ்சாயத்துல என்ன தெரியுமா பிரச்சனையா வருது? அந்த ரெண்டு இளைஞர்கள் ராத்திரி இந்த பொண்ணு கிட்ட அத்துமீறிட்டாங்கன்னு வருது. அப்படி ஒரு கேஸ கொடுத்தது அந்த பொண்ணுடைய கணவருங்க. அப்படி அந்த ராத்திரி என்ன நடந்தது? இப்ப அந்த இளைஞர்கள் அந்த கிராமத்துக்கு வந்து என்ன மாதிரியான விஷயங்கள் பண்றாங்க, கிளைமேக்ஸ்ல இருக்கிற அல்டிமேட் ட்விஸ்ட் என்னன்ற எல்லா விஷயத்தையும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இந்த கதையில பார்க்க போறோம். கைஸ், கொஞ்ச நாளா நம்ம வீடியோஸுக்கு வியூஸ் சரியா வரதில்ல. நீங்க லைக் பண்றது மூலியமா நிறைய பேருக்கு போய் சேரும். லைக் பண்ணுவீங்கன்ற ஒரு நம்பிக்கையோட உள்ள போறோம். பை the வே, நான் கவின், நீங்க பாக்குறது நம்மளோட பிலிம் பை. ஓபன் பண்ணா கர்நாடகால இருக்கிற ஒரு கிராமத்தை காமிக்கிறாங்க. அந்த கிராமத்தை பொறுத்த வரைக்குமே மழை பெஞ்ச பதினாலு வருஷம் ஆகுதுங்க. கிராமம் முழுக்க பாலைவனம் மாதிரி தான் தோற்றம் அளிக்கும். அங்க விவசாய நிலம் கூட வாடி போய் எந்த ஒரு பயிரும் வைக்க முடியாம கிராமமே பஞ்சத்துல இருக்கு. அப்படிப்பட்ட கிராமத்துக்கு தண்ணி வேணும்னா கூட டவுன்ல இருந்து தான் லாரி கொண்டு வரணும். கிராமத்துக்காரங்க ஒவ்வொரு எலெக்ஷன்லயும் ஓட்டு போட்டு ஏமாந்து தாங்க போறாங்க. அப்படி அங்க இருக்கிற ஒரு எம்எல்ஏ உடைய ஆளு, அந்த கிராமத்துடைய கவுன்சிலர் ஒரு தண்ணி லாரி எடுத்துக்கிட்டு கிராமத்து மக்களுக்கும் தண்ணி கொடுக்கறதா வராரு. ஆனா அவருமே தண்ணிய அநியாய காசுக்கு தாங்க விக்கிறாரு. ஒரு குடம் தண்ணி வேணும்னா ஐம்பது ரூபாய் கொடுக்கணும்ன்ற மாதிரி அந்த கிராமத்துக்காரங்க கிட்ட வந்து கேக்குறாரு. முன்ன சொன்ன மாதிரி கிராமத்துல இருக்கிற முக்காவாசி ஆண்கள் பஞ்சம் முளைக்கிறதுக்கு வெளியூருக்கு போயிருப்பாங்க. அதே கிராமத்துல நம்ம ஹீரோயினான குசுமி அப்படின்ற ஒரு பொண்ணு இருப்பாங்க. அந்த குசுமி கிட்ட மட்டும் ரொம்ப வலிஞ்சுதாங்க பேசுவாரு. நீ கேட்டா நான் தண்ணிய கூட ஃப்ரீயா கொடுக்கறேன், என்ன கல்யாணம் மட்டும் பண்ணிக்கோன்ற மாதிரி நம்ம ஹீரோயினை போட்டு பயங்கரமா துன்புறுத்துவாரு. ஆனா நம்ம ஹீரோயினுக்கோ இவரை கட்டிக்கிறதுல துளி கூட விருப்பம் இருக்காதுங்க. ஹீரோயினோட அம்மா இருக்காங்க பாத்தீங்களா, கவுன்சிலரே இறங்கி வந்து உன்னை பொண்ணு கேக்குறாரு, கட்டிக்கிட்டு தான் போயேன், எனக்கு ஒரு தொல்லை ஒளியும் அப்படின்ற மாதிரிதான் இவங்க நினைப்பாங்க. இது போக அந்த கிராமத்துக்குன்னு ஒரு தலைவர் இருப்பாருங்க. அந்த கிராமத்துல ஒரு நந்தி கோயில் இருக்குங்க. ஒரு மலை உச்சியில இருக்கும். அந்த இடத்துல போயிட்டு சீக்கிரமா இந்த ஊர்ல மழை பெய்யணுமா, கிராமமே வாடி போய் கிடக்கு, கிராமத்துல இருக்கிற எங்க பிள்ளைகளாம் வேற ஒரு ஊர்ல போயிட்டு இந்த கிராமத்துக்கு கூட திரும்ப வரமாட்டாங்க, இப்படியே இருந்தா எங்க நிலைமை அவ்வளவுதான்ற மாதிரியும் வேண்டிக்கிறாரு. அதே நந்தி கோயில்ல ஒரு வயசான சாமியார் உக்காந்துருப்பாருங்க. அவருக்கு சுத்தமா கண்ணு வேற தெரியாது. அவருமே அந்த சமயத்துல அந்த ஊருடைய தலைவரை கூப்பிட்டு, அவரு சாதாரணமா எப்பவும் பேச மாட்டாரு, ஆனா பேசுனா நல்ல விஷயத்த மட்டும்தான் பேசுவாரு. அப்படி கூடிய சீக்கிரமாவே இந்த கிராமத்துல ஒரு நல்லது நடக்க போகுது, உங்க கஷ்டம் எல்லாம் தீரப்போகுது, அதுக்கு நீங்க கொஞ்ச காலம் வெயிட் பண்ணணும்ன்ற மாதிரி சொல்ல இவங்களும் ஒரு சந்தேகத்தோட அங்கிருந்து கிளம்புறாங்க. இப்ப இந்த கிராமத்துல இருக்கிற தலைவரும் கிராமத்துல தண்ணி பஞ்சம் இருக்கிறதுனால டவுனுக்கு வந்து அவங்க எம்எல்ஏவையும் பாக்குறாரு. ஐயா, ஓட்டு கேட்கறதுக்கு மட்டும் கிராமத்துக்கு வந்தீங்க, கிராமத்துல கொஞ்சம் கூட தண்ணி வர மாட்டேங்குது, தண்ணி குடுக்குறீங்களா இல்லனா கம்ப்ளைண்ட் பண்ணுவான்ற மாதிரியும் அந்த எம்எல்ஏ கிட்ட சண்டை வர, என்னையா மிரட்டுற மாதிரியா பேசுற, உங்க கிராமத்துக்கு இப்போ இல்ல எப்பவுமே தண்ணி வராது, அப்படி வேணும்னா ஒரு குடத்துக்கு ஐம்பது ரூபாய் கொடுத்து வாங்கிக்கோங்க, உங்க ஒரு கிராமத்தோட ஓட்டு வச்சு மட்டும் நான் ஒன்னும் ஜெயிக்கல, ஒழுங்கா இங்க இருந்து கிளம்புன்னு சொல்லிட்டு அந்த எம்எல்ஏவும் அந்த தலைவரை தள்ளிவிட பதிலுக்கு அந்த தலைவரும் எம்எல்ஏ மேல கை வைக்க எம்எல்ஏக்கு பயங்கர கோவம் வருதுங்க. இப்ப அந்த கவுன்சிலரையும் கூப்பிட்டு அந்த கிராமத்துல ஒரு பெரிய ஃபேக்டரி உருவாக்கணும் அப்படின்ற மாதிரி இந்த எம்எல்ஏ ஒரு பிளான் போட்டு வச்சிருப்பாருங்க. அதுக்காக அந்த கிராமத்து மக்கள்லாம் அந்த கிராமத்தையே காலி பண்ணணும், அவங்கள காலி பண்ண வேண்டியது உன்னுடைய பொறுப்பு, இது வரைக்கும் ஐம்பது ரூபாய்க்கு தானே ஒரு குடத்தை வித்த, இதுக்கப்புறம் எண்பது ரூபாய்க்கு வித்து அவங்களுக்கு இன்னும் நெருக்கடி கொடுன்ற மாதிரி கவுன்சிலருக்கும் ஒரு பிரஷர் போடுறாரு. அப்படியே இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோக்களை காமிக்கிறாங்க. நம்ம பிரபுதேவா இருக்காரு பாத்தீங்களா, அவரு ஒரு ஹீரோங்க, அவரை நம்ம பிரபுன்னு கூப்பிட்டுப்போம். இன்னொரு பக்கம் நம்ம தெலுங்கு சூப்பர் ஸ்டார் இருக்காரு, அவரை நம்ம சிவன்னு கூப்பிட்டுப்போம். இப்ப இவங்க ரெண்டு பேருமே ஜெயில தாங்க இருக்காங்க. இவங்க ஜெயிலுக்கு வரதுக்கான முக்கியமான காரணமே கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷமா இவங்க மிகப்பெரிய திருடர்களா இருப்பாங்க. போலீஸ் கிட்ட மாட்டாம நிறைய விஷயத்துல டிமிக்கி கொடுத்திருப்பாங்க. கடைசியா ஒரு மினிஸ்டருக்கு சிலை வைக்கிறதா சொல்லி கல்லுல செய்ய வேண்டிய சிலைய இவங்க பிளாஸ்டிக்ல செஞ்சு விட்டுறாங்க. அந்த சிலையை திறக்கும் போதே அந்த சிலை டம்முன்னு கீழே விழ இதுல மினிஸ்டர் காண்டாகி அங்கேயே கான்ட்ராக்டரா வேஷம் போட்டுக்கிட்டு இருந்த இவங்க ரெண்டு பேரையும் பிடிச்சி இப்ப ஜெயிலையும் அடைக்கிறாருங்க. இப்ப அதே ஜெயில தான் ஒரு போலீஸ்காரர் இருக்காரு. இவரோட பேரு ரகுவரன். இந்த ரகுவரன் யாரு தெரியுமா? ஒரு கிராமம் காமிச்சனே, அந்த கிராமத்துல ஒரு தலைவர் இருந்தாரு பாத்தீங்களா, அவருடைய பிள்ளைங்க. இப்ப இந்த ஜெயிலுடைய ஜெயிலரே அந்த ரகுவரன் தான். அப்ப ஜெயில ஒரு பயங்கரமான சம்பவம் நடக்குதுங்க. அதாவது ஜெயிலுக்குள்ள ஒரு சேட்டு இருக்காரு, கைதி தான். அவரு தன்னோட பிள்ளைகளெல்லாம் பிரிஞ்சு வந்து இந்த ஜெயில ரொம்ப கஷ்டப்படுறதாகவும் தான் பண்ணாத தப்புல உள்ள வந்ததாகவும் அதுக்கு மனசுடைஞ்சு அவரோட வாழ்க்கையை முடிச்சுக்க போறதா ஒரு பெரிய பில்டிங் மேல போய் நிக்கிறாரு. கீழே வந்த இந்த ஜெயிலரும் அதை எப்படின்னா தடுத்து நிப்பாட்டுன்னு சொல்லி மைக்கெல்லாம் வச்சு பேச அப்பதான் அந்த இடத்துக்கு நம்ம பிரபுவும் சிவுவும் வராங்க. இவங்க ரெண்டு பேருமே பேசியே ஊரை காலி பண்ணவங்க. அப்படி அந்த இடத்துல அந்த சேட்டு கிட்ட ரொம்ப மோட்டிவேஷனலா பேசுறாங்க. ஒரு கட்டத்துல அந்த சேட்டுமே அங்க மனசு மாறி கீழே இறங்கி வந்துடுறாருங்க. இத பாக்குற ஜெயிலருமே நம்ம பிரபுவையும் சிவுவையும் பயங்கரமா பாராட்டுறாரு. என்னதான் திருடங்களா இருந்தாலும் நல்ல விஷயத்த பண்றீங்க, உங்களுக்கு ஒரு நல்ல பேச்சாற்றல் இருக்குன்னு சொல்லி இந்த ஜெயிலர் இவங்க ரெண்டு பேரையும் தன்னோட வீட்டுக்கு வர வச்சு நல்ல கரிசோரையும் போடுறாரு. அப்படி ஒரு வேலையில தான் இந்த ஜெயிலருடைய அப்பா அந்த ஊர் தலைவர் அந்த வீட்டுக்கு வந்திருக்காருங்க. அவருமே ஊர்ல நடக்கிற பிரச்சனை எல்லாம் தன்னோட புள்ள இந்த ஜெயிலர்கிட்டையும் சொல்லி நீ ஊருக்கு வரணும், தண்ணி பஞ்சத்துல இருந்து எல்லாத்தையும் தட்டி கேட்டு இது எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கட்டணும்ன்ற மாதிரி சொல்ல, ஆனா அந்த ஜெயிலரோ அந்த பாலைவனத்துக்குலாம் என்னால வர முடியாது, ஊர்ல இருந்து ஒவ்வொருத்தரா வெளியே வந்துட்டு இருக்காங்க, நீங்க என்ன ஊருக்கு கூப்பிடுறீங்களா, இருக்கிற வீட்டை வித்துட்டு முதல்ல நீங்க எங்க கூட வந்து சேருங்க, அங்க ஏதோ ஃபேக்டரி வரப்போதான், அதுக்காச்சும் நம்ம இடத்த கொடுப்போன்ற மாதிரி அந்த ஜெயிலர் சொல்ல இதுல ஜெயிலரோட அப்பா அந்த ஊர் தலைவர் பயங்கரமா கோவப்படுறாரு. நீ எல்லாம் ஒரு புள்ளையா? அவர் அவரோட மனைவியை கூப்பிட்டுக்கிட்டு தன்னோட பையன் கூடயே சண்டை போட்டுக்கிட்டு அந்த ஊருக்கே கிளம்புறாருங்க. இத பாக்குற அந்த ஜெயிலரும் நொந்து போறாரு. அப்படி ஒரு கட்டத்துலதான் இந்த ஜெயிலருக்கு நம்ம சிவவும் பிரபுவும் கண்ணுக்கு தெரியறாங்க. அப்படி இவங்க ரெண்டு பேரையும் தனியா கூப்பிட்டு, நான் உங்ககிட்ட ஒரு பெரிய டாஸ்க் கொடுக்க போறேன். இப்ப பாத்தீங்களா, அவர்தான் என்னோட அப்பா, என்னோட உலகமே அவர்தான். ஆனா அவர் அந்த ஊர்ல இருந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு. நீங்க பேச்சால எல்லாரையும் மாத்துவீங்கன்னு தெரியும். அப்படி எங்க அப்பாவை எப்படின்னா பிரெயின் வாஷ் பண்ணி டவுனுக்கு இந்த ஊருக்கு கூட்டிட்டு வரணும். அப்படி மட்டும் நீங்க பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இன்னும் ரெண்டரை வருஷம் சிறை தண்டனை இருக்குல்ல, அதுல இருந்து நான் உங்களை வெளியே கொண்டு வரேன் அப்படின்ற ஒரு டீலையும் பேச இந்த டீலிங் நம்ம பிரபுக்கும் சிவுக்கும் ரொம்ப பிடிச்சு போகுதுங்க. அவங்களும் அந்த இடத்துல ஒத்துக்கிறாங்க. அப்படி இந்த ஜெயிலர் கிட்ட கொஞ்சம் காசையும் வாங்கிக்கிட்டு அந்த ஜெயிலரோட ஊருக்குள்ளேயும் போறாங்க. ஊருக்குள்ள போகும் போதே ஒரு செடி இல்ல, ஊருக்குன்னு ஒரு ரோடு இல்ல, ஒரு காஞ்சி போன நிலத்தை தான் வண்டி ஓட்டிக்கிட்டு போறாங்க. அப்ப அந்த இடத்துல சில நரிகள்லாம் போறத பாக்குறாங்க. அதுல ரெண்டு நரிகள் ஒன்னா போதுங்க. அந்த நரிகளுடைய பேரு தான் கரடகா மகா டமடகா. இவங்க ரெண்டு பேரும் ஊருக்கு வர அதே வேலையில தான் வழக்கம் போல தண்ணி கொடுக்கிற அந்த கவுன்சிலும் ஊருக்குள்ள வந்து எண்பது ரூபாய்க்கு ஒரு குடம் அப்படின்ற மாதிரியும் தண்ணியை வித்துக்கிட்டு இருக்காருங்க. இப்ப ஊருக்குள்ள வரும்போதே தாகத்துல வர நம்ம ஹீரோக்கள் ரெண்டு பேரும் டேய் தண்ணி லாரி இருக்குடான்னு சொல்லி அந்த தண்ணியை எடுத்து குடிக்கிறாங்க. இங்க எண்பது ரூபாய்க்கு தண்ணியை வித்துக்கிட்டு இருக்கேன், இவனுங்க குடிக்கவா செய்யறாங்கன்னு சொல்லி கவுன்சிலரும் இவங்க ரெண்டு பேரையும் அடிக்க போக அப்ப இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கவுன்சிலரையே அடிக்கிறாங்க. இதுல அந்த ஊர்ல இருக்கிற நம்ம ஹீரோயின் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க பயங்கரமா இம்ப்ரெஸ் ஆகுறாங்க. ஹீரோயின் கூடயே அவங்க ஃப்ரெண்டு ஒருத்தங்க இருக்காங்க, அவங்களும் நம்ம பிரபுவை பார்த்து இம்ப்ரெஸ் ஆகுறாங்க. இப்ப அந்த ஊருக்கு அந்த லாரியில இருக்கிற தண்ணி முழுக்க ஃப்ரீயாவே கிடைச்சதுனால ஊர் மக்கள் எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து நம்ம ஹீரோக்களுக்கும் நன்றி சொல்ல, என்னடா இந்த ஊருக்குள்ள வந்து ஹீரோவாகிட்டு இருக்கோம், அந்த வேலையை பார்ப்போம், ஆமா ஜெயிலருடைய அப்பா யாரு அப்படின்ற மாதிரி கேட்க அப்பதான் அந்த ஊரோட தலைவரையும் பாக்குறாங்க. ஊருக்குள்ள யாரு வந்தாலும் அந்த ஊர் தலைவர் அவரோட வீட்டுக்கு கூட்டு போயிட்டு அவங்களுக்கு விருந்து வச்சு உபசரிப்பாருங்க. அப்படி நம்ம ஹீரோக்களையும் வீட்டுக்கு கூட்டிட்டு போக உங்க பேரு என்னன்ற மாதிரி ரெண்டு பேரையும் கேக்குறாங்க. அந்த ஊரோட கனெக்ட் ஆகுற மாதிரி எதனா பேர் வைக்கணும்னு சொல்லி அந்த ஊருக்காரங்க ரெண்டு பேரோட பேரையும் நம்ம ஹீரோக்கள் வச்சுக்கிட்டு அந்த விஷயத்தையும் அங்க சொல்றாங்க. என்ன விஷயமா ஊருக்குள்ள வந்தீங்கன்ற மாதிரி கேட்கும் போதோ அங்க நம்ம சிவு இருக்காரு பாத்தீங்களா, அவருமே நாங்க வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்பட்டு பணக்காரர்கள் ஆனோம், ஆனா எவ்வளவுதான் பணம் இருந்தாலும் நிம்மதி இல்ல, அதனால ஒவ்வொரு கோயிலுக்கா அலைஞ்சோம், கடவுள்கிட்ட பேசுறதுக்கு தவம் கடந்தோம். அப்போ காஷ்மீர்ல இருக்கிற ஒரு நந்தி சிலை கிட்ட உட்கார்ந்து இருக்கும் போதுதான் எனக்கு ஒரு கனவு வந்தது. கனவுல இந்த நந்தி கடவுளா வந்து எங்கேயோ என்னை தேடி அலைய வேண்டாம், நான் கர்நாடகால இருக்கிற இந்த கிராமத்துல தான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி என்கிட்ட நந்தி சொன்னாங்க. அதனால தான் நாங்க ரெண்டு பேரும் இந்த கிராமத்துக்கு வந்திருக்கோன்ற மாதிரி அந்த தலைவர் கிட்ட சொல்ல அதை கேட்கிற அவங்களுக்கும் ஒன்னும் புரியலைங்க. ஏன்னா இவங்க ஊர்லயும் ஒரு நந்தி கோயில் இருக்கும்ல, ஒருவேளை இவங்க சொல்றதெல்லாம் உண்மைதானா, அந்த சாமியார் வேற நம்ம கிராமத்துக்கு நல்லது நடக்க போறேன்னு சொன்னாரே, அப்படி இதுதான் நல்லதா அப்படின்ற மாதிரிலாம் யோசிக்கிறாங்க. இப்ப அந்த நந்தி கோயில்லையே சில நாள் தங்கி நந்தியை வழிபட்டுதான் நம்ம ஹீரோக்கள் ரெண்டு பேரும் போக போறதா சொல்றாங்க. அதுக்கு அந்த கிராமத்துக்காரங்களும் சம்மதிக்க அப்பதான் ஹீரோக்கள் ரெண்டு பேரையும் கூட்டிட்டு வந்து அந்த ஊர்ல ஒரு சாமியார் இருப்பார்ல, அவர்கிட்டயும் இவங்க நம்பகமானவங்களான்னு காட்டுறாங்க. அவரு இவங்க ரெண்டு பேரும் காதை போட்டு திருவுறாருங்க. இவங்க திருடங்கன்னு சொல்லி தான் திருவுறாரு. ஆனா அது புரிஞ்சுக்காத ஊருக்காரங்களும் அவரு இவங்க கூட விளையாடுறாங்க போல இருக்குன்னு சொல்லி இப்ப இவங்க ரெண்டு பேரையும் ஊருக்குள்ளேயும் சேர்த்துக்கிறாங்க. இப்பதான் நம்ம சிவு கிட்ட பிரபுவும் வந்து என்ன பிளான்ல வந்திருக்க, அந்த பெரியவரை கூட்டு போறது தானே பிளான், நீ ஏதேதோ கதையை சொல்லிட்டு இருக்கன்ற மாதிரி கேட்க, முதல்ல இந்த கிராமத்துக்காரங்களை நம்ப வைக்கணும், அந்த பெரியவருக்கு நம்ம மேல ட்ரஸ்ட் கொடுக்கணும், அப்புறம் தான் மெல்ல அவரை கூட்டிட்டு போக முடியும்ன்ற மாதிரி சிவுவும் சொல்றாரு. இப்ப இவங்க கிராமத்துல தங்குற அதே வேலையில நம்ம ஹீரோயின்கள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களும் கொஞ்சம் கொஞ்சமா இவங்க கூட நெருங்கி பழக ஆரம்பிக்கிறாங்க. அப்படி இவங்க ரெண்டு பேருக்குமே அந்த ரெண்டு பேர் மேல காதல் வருதுங்க. அப்பதான் நம்ம ஹீரோயின் குசுமியோட தோழி இருக்காங்கல்ல, அவங்க பேர் கெம்பி, நம்ம பிரபுவுடைய ஜோடிங்க. அவங்க அந்த ஊர்ல சாராயம் காசி தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்களா. அவங்க வாழ்க்கையே ஒரு நரக வாழ்க்கையா. இந்த கெம்பியோடைய அப்பா இந்த கெம்பியோட அம்மா இறந்ததுக்கு அப்புறம் ரெண்டு பொண்டாட்டிய கதைக்கிறாராம். அதுல இருந்து இந்த கெம்பிய அந்த ரெண்டு சித்திகளை கொடுமைப்படுத்துவாங்களாம். அதை எல்லாமே அவங்க தோழியான நம்ம ஹீரோயின் குசுமியும் நம்ம ஹீரோக்கள் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்ப கிராமத்துல இன்னொரு பிரச்சனை வருதுங்க. எப்ப நம்ம ஹீரோக்கள் வந்து அந்த கவுன்சிலரை அடிச்சாங்களோ அப்பயே அந்த கவுன்சிலர் அந்த கிராமத்துக்குள்ள தண்ணி லாரி எடுத்துட்டு வர மாட்டேன் அப்படின்ற மாதிரி டவுனுக்குள்ளேயே உக்காந்துகிட்டு இருக்காரு. இதுல கிராமத்துக்காரங்க பரபர பாக்குறாங்க. ஒரு கட்டத்துல நம்ம ஹீரோக்களுக்கும் இந்த விஷயம் தெரிய வர, யாரும் கவலைப்பட வேண்டாம், நான் போய் தண்ணி லாரியை எடுத்துட்டு வரோம்னு சொல்லிட்டோம். இப்ப நேரா டவுனுக்கும் வராங்க. அப்படி நேரா வந்து இந்த எம்எல்ஏவையும் பாக்குறாங்க. ஐயா ஒன்னும் தப்பா நினைக்க வேண்டாம், நீங்க அந்த கிராமத்துல இருக்கிற எல்லாரையும் காலி பண்ண வச்சுட்டு அங்க ஃபேக்டரி கட்டணும்னு நினைக்கிறீங்க, நான் அந்த கிராமத்துல இருக்கிற ஒருத்தரை மட்டும் காலி பண்ணணும்னு நினைக்கிறேன். ஆக மொத்தத்துல நம்ம ரெண்டு பேரோட தாட்டும் ஒண்ணுதான். இப்பதான் சாமி கதையெல்லாம் கட்டி விட்டுருக்கோம், கொஞ்சம் கொஞ்சமா அந்த கிராமத்துக்காரங்களையும் துரத்தி விட்டுருவோம், அது வரைக்கும் அந்த கிராமத்துக்கு வேண்டிய எல்லா விஷயத்தையும் கொடுங்கன்ற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் வந்து கேட்க அந்த எம்எல்ஏவும் கவுன்சிலரை பாக்குறாரு. இந்த கவுன்சிலர் ஒரு பெரிய ரவுடி, அவனையே நீங்க அடிச்சிருக்கீங்கன்னா நீங்க பெரிய ஆளா தான் இருப்பீங்க. உங்க கிராமத்துக்கு ஒரு லாரி இல்ல நாலு லாரி தண்ணி அனுப்புறேன், எனக்கு வேண்டியதெல்லாம் இன்னும் ஒரு மாசத்துல அந்த கிராமத்துல இருக்க எல்லாரும் காலி பண்ணி வெளியே வரணும். அப்படி நீங்க மட்டும் வர வைக்கல, அந்த கவுன்சிலர் கூப்பிட்டு அவர்கிட்ட ஒரு கன்னு கொடுத்து இவன் ஒரு மோப்ப நாய் மாதிரி உங்களை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருப்பான், நீங்க எதுனா தப்பு பண்றீங்கன்னு சொன்னா அவன் உங்களை சுற்றுவான், சோ ஜாக்கிரதையா இருங்கன்ற மாதிரி இந்த எம்எல்ஏவும் சொல்றாரு. இப்ப நாலு லாரி தண்ணியோட வர ஹீரோக்களை பார்த்து கிராமத்துக்காரங்களும் இன்னமும் அதிகமா நம்பிக்கையோட நம்ம ஹீரோக்களை கொண்டாட ஆரம்பிக்கிறாங்க. ஒரு புது சிக்கல்ல நம்ம ஹீரோயின் குசுமி மாட்டிக்கிறாங்க. நம்ம குசுமியோட அம்மா அவங்கள பயங்கரமா அடிச்சு அந்த கவுன்சிலரை கல்யாணம் பண்ணி ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா அந்த கவுன்சிலர் நிறைய பெண்களை கெடுத்திருக்காங்க. அது தெரிஞ்சு அவங்க அம்மா காசுக்கு ஆசைப்பட்டு இந்த விஷயத்த பண்ண பாக்குறாங்க. ஆனா நம்ம குசுமி அங்க நம்ம சிவுவை தான் விரும்புறேன், அவர் தான் கல்யாணம் பண்ணிக்கணும்ன்ற மாதிரி தன்னை வீட்டுல வந்து பொண்ணு கேட்கவும் சொல்றாங்க. அப்படி நம்ம சிவு அந்த ஊரோட தலைவரை கூப்பிட்டுக்கிட்டு குசுமியோட வீட்டுக்கும் வந்து பொண்ணு கேட்க அப்பதாங்க இந்த கதையே மாறுது. குசுமியோட அம்மா ரெண்டு பேருமே அப்பா அம்மா இல்லாத அனாதை பசங்க, இவங்களுக்கெல்லாம் என்னோட பொண்ணை கொடுக்க முடியாதுன்ற மாதிரி சொல்றாங்க. இப்ப அந்த ஊர் தலைவர் பயங்கரமா கோவப்பட்டு நேரா அந்த ஊருடைய கோயிலுக்கு கூட்டு வந்து அவரோட கையில இருக்கிற ஒரு காப்பையும் எடுத்து நம்ம சிவுக்கு போடுறாரு. காதுல இருக்கிற கம்பளை எடுத்து நம்ம பிரபுக்கு போடுறாரு. இவங்க ரெண்டு பேருமே இப்ப எங்க வீட்டு பசங்க, என்னோட பசங்க, இப்போ இவங்களுக்கு பொண்ணை கொடுப்பியான்ற மாதிரி கேட்க இந்த விஷயம் நம்ம ஹீரோக்கள் ரெண்டு பேருக்கும் ஒரு மாதிரி சென்டிமெண்டலா ஆகுதுங்க. அதே வேளையில நம்ம குசும்பியோட அம்மாவும் இந்த ஊர்ல இருக்கிற மத்த ஆண்கள் மாதிரி இவங்களும் கல்யாணத்துக்கு அப்புறம் பஞ்சம் பிழைக்கணும்னு ஊருக்கு போயிட்டாங்கன்னா என் பொண்ணு இங்க கஷ்டம் தான் படணும். இந்த ஊர்ல மழை வராதனால பதினாலு வருஷம் பஞ்சமாவும் இருக்கு, திருவிழாவும் நடக்காம இருக்கு. அப்படி திருவிழா நடந்து அந்த திருவிழால இந்த ஊருடைய தேரை இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இழுத்தாங்கன்னா என் பொண்ணு குசும்பி இந்த சிவுக்கு கட்டி வைக்கிறேன், அதே மாதிரி கெம்பியையும் பிரபுக்கு கட்டி வைக்கலான்ற மாதிரி சொல்றாங்க. இப்ப நம்ம ஹீரோக்கள் ரெண்டு பேருக்குமே இந்த ஊரு மேல ஒரு சின்ன நம்பிக்கை வருதுங்க. ஏமாத்த வந்த நம்மள இந்த ஊருடைய பிள்ளைகளை தத்து எடுத்துக்கிட்டு நம்மளையும் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ரெண்டு பொண்ணுங்க இருக்காங்கன்னா அந்த பெண்களுக்கு நம்ம உண்மையா இருக்கணும். இந்த ஊர்ல மழை வரத்துக்கு என்ன பண்ணுன்னு தெரியாது, ஆனா ஊருக்காரங்களா ஒன்னா சேர்ந்து ஒற்றுமையா இருந்தாங்கன்னா கண்டிப்பா எதுனா ஒரு மாறுதல் வரும் அப்படின்ற மாதிரி உங்க ரெண்டு பேரும் யோசிச்சு இப்ப நேரா அந்த ஊர்ல இருந்தோம் டவுனுக்கு வராங்க. அப்படி டவுன்ல இருக்கிற ஒரு சேட்டு இருப்பாரு பாத்தீங்களா, அதாங்க இவர் ஜெயில கூட ஒரு சேட்டை காப்பாத்திருப்பாங்களே, அவரு ஜெயில இருந்து வெளியே வந்து இப்ப டவுன்ல இருப்பாரு. அவர்கிட்டயும் ஒரு உதவி அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. கட் பண்ணா இப்ப அந்த கிராமத்துக்கு ராத்திரி ஒரு பன்னெண்டு மணி வேலையில நம்ம ஹீரோக்கள் ரெண்டு பேரும் திரும்புறாங்க. அங்கதாங்க ஒரு மிகப்பெரிய நாடகத்தை அரங்கேற்றுறாங்க. அந்த கிராமத்துல இருக்கிற கருத்தம்மா அப்படின்ற ஒரு பெண்மணியோட வீட்டுக்கு போறாங்க. இந்த விவசாயம் பண்றதுக்கு மம்மட்டி எல்லாம் வச்சிருப்பீங்கல்ல, அதெல்லாம் கொஞ்சம் கொடுக்க முடியுமான்ற மாதிரி ராத்திரி சமயத்துல வந்து கேட்க விளக்கெல்லாம் வாங்கிக்கிட்டு நம்ம ஹீரோக்கள் ரெண்டு பேரும் அந்த கிராமத்துல இருக்கிற ஒரு மொட்டையான நிலத்துக்கு போறாங்க. இப்ப இந்த கருத்தம்மாக்கும் ஒரு சின்ன சந்தேகம் வந்து இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்கன்ற மாதிரி இவங்கள ஃபாலோ பண்ணி பார்க்க வர அப்பதான் இந்த கருத்தம்மாவோட ஹஸ்பண்டும் ராத்திரி நம்ம மனைவி எங்க போறான்னு சொல்லி அவரும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு வராரு. இப்ப மண்ணை தோண்டிக்கிட்டு இருக்கிற இவங்க ரெண்டு பேரும் அந்த மண்ணுக்குள்ள இவங்க கையில இருக்கிற ஒரு கோல்டு காயினை போட்டுட்டு இப்ப அந்த காயினை இவங்க கையாலேயே எடுத்து ஆஹா நம்ம சந்தேகப்பட்ட மாதிரி இந்த நிலத்துல கோல்டு இருக்கு கோல்டு இருக்கு அப்படின்ற மாதிரியும் கத்துறாங்க. இது அந்த கருத்தம்மாவும் பார்க்க இப்ப இவங்க ரெண்டு பேருக்கிட்ட வந்து நீங்க சொல்றதெல்லாம் உண்மையா, உண்மையாலே எங்க நிலத்துல கோல்டு இருக்கா அப்படின்ற மாதிரியும் கேட்க இவங்களும் ஆமான்னு சொல்றாங்க. உங்களுக்கு இங்க கோல்டு இருக்குன்னு எப்படி தெரிஞ்சதுன்ற மாதிரி கேட்கும் போதோ அந்த நந்தி கடவுள் தான் கனவுல வந்து என்கிட்ட சொன்னாரு, நானும் ரொம்ப கஷ்டத்துல தாங்க இருக்கேன், எனக்கு இந்த கோல்டு கிடைச்சதுன்னா கொஞ்சம் உதவியா இருக்கும், நான் கொஞ்சம் தோண்டி சில கோல்டை எடுத்துக்கவான்ற மாதிரி இந்த கருத்தமா கேக்குறாங்க. சரி எவ்வளவு வேணா தோண்டி எடுத்துக்கங்க, ஆனா ஊருக்காரங்க இந்த கோல்டு விஷயமா உங்ககிட்ட எதனா கேட்டாங்கன்னா உங்க கனவுல நந்தி வந்தாங்க இங்க கோல்டு இருக்குன்னு சொன்னாங்கன்னு சொல்லி நீங்களா சொல்ற மாதிரி சொல்லணும், ஓகேவான்ற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் கேட்க அவங்களும் சரின்னு சொல்றாங்க. இப்ப அவங்க அந்த இடத்துல தோண்ட ஆரம்பிக்கிறாங்க. அங்க இந்த கருத்தமாக்கும் கோல்டு கிடைக்குதுங்க. இப்ப இவங்களும் கோல்டு இருக்கு கோல்டு இருக்குன்னு சொல்லி துள்ளி குதிச்சு அங்க ஓரமா படுத்துட்டு இருந்த இந்த ரெண்டு பேருக்கிட்டையும் அந்த விஷயத்த வந்து ஷேர் பண்ண அப்ப கால் தடுமாறி அங்க படுத்துட்டு இருந்த நம்ம ஹீரோக்கள் கூட இவங்க விழுந்துடுறாங்க. அந்த நேரமா பார்த்து இந்த கருத்தம்மாவோட கணவர் வந்து இதை பார்த்து தப்பா நினைச்சுக்கிறாருங்க. உடனடியா அடுத்த நாள் பஞ்சாயத்து கூடுது. ராத்திரியோட ராத்திரியா என்னோட பொண்டாட்டியை இவங்க ரெண்டு பேரும் கூட்டிட்டு போயிட்டு காட்டுல வச்சு அத்துமீற பார்த்தாங்க. இவளும் பல்ல இழிச்சுக்கிட்டு இருக்கா, என்னன்னு கேளுங்கன்ற மாதிரி பஞ்சாயத்துலயும் பயங்கரமா கத்த இப்ப ஊருக்காரங்களாம் நம்ம ஹீரோவை ஒரு மாதிரி பாக்குறாங்க. அப்பதாங்க இந்த கருத்தம்மா இந்த ஊருக்குள்ள இருக்கிற நிலங்கள்ல கோல்டு இருக்கு, அத நந்தி என் கனவுல வந்து சொன்னாங்க, அதை தோன்றதுக்கு நான் காட்டுக்கு போயிருந்தேன், அப்பதான் இவங்க ரெண்டு பேரும் வந்து உதவுனாங்கன்ற ஒரு உண்மையையும் சொல்ல இதை கேட்டு ஊருக்காரங்க ஸ்ரம்பிச்சு போறாங்க. என்னது கோல்டு இருக்கான்னு சொல்லிட்டு இப்ப இவங்க எல்லா ஊருக்காரங்களும் ஒண்ணு சேர்ந்து இப்ப எல்லாரும் அந்த ஊருடைய நிலங்களை போய் தோண்ட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி தோண்ட தோண்ட நிறைய பேருக்கு நிறைய கோல்டு காயின் கிடைக்குதுங்க. ஒரு கட்டத்துல அந்த கவுன்சிலரும் ஊருக்குள்ள வரப்போது இது எல்லாத்தையும் கவனிக்க அவருக்கு ஒரு சந்தேகம் வருது. இது உண்மையாலேயே கோல்டு தான் எப்படி சொல்ல முடியும், இதை எதனா பண்ணி செக் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரு அங்க சொல்றாருங்க. அப்பதான் அந்த ஊருக்குள்ள ஒரு சேட்டு வராரு. அதாவது இந்த ஜெயில நம்ம ஹீரோக்கள் கூட ஃப்ரெண்டா இருப்பார்ல, அந்த சேட்டு தாங்க. அப்படி ஊருக்காரங்களும் அந்த கோல்டு காயின் எல்லாம் எடுத்துட்டு வந்து அந்த சேட்டுக்கிட்டையும் காமிக்க அவரும் இது எல்லாமே பியூரான கோல்டு தான் அப்படின்ற மாதிரி ஊருக்காரங்க கிட்ட சொல்றாங்க. இதை பார்த்து ஊருக்காரங்களும் குதூகலமாகறாங்க. அதுக்கப்புறம் என்ன, அந்த ஊர்ல இருக்கிற வெளியூர்ல வேலை பார்க்கிற எல்லா ஆண்களுக்கும் அவங்க மனைவிகள் அப்பா அம்மாக்கள் போன் பண்ணி வர வைக்கிறாங்க. அப்படி விட்டு போன எல்லா சொந்தமும் ஊருக்குள்ள வருதுங்க. அப்படி இவங்க கோல்டு கிடைக்க கிடைக்க அந்த காயின்ஸ் எல்லாத்தையும் அந்த ஊர் தலைவர் இருக்காரு பாத்தீங்களா, அவர்கிட்ட ஒரு பானையில போட்டு அந்த காயின்ஸ் எல்லாம் சேர்த்து வைக்கவும் செய்யறாங்க. மொத்தமா தோண்டி கிடைச்சதுக்கு அப்புறம் இந்த எல்லா காயின்ஸையும் வித்து ஊருக்காரங்களுக்கு சரிசமமா பங்கிட்டு கொடுத்துடலான்ற மாதிரி அந்த தலைவரும் ஒரு முடிவோட இருக்காருங்க. இப்ப இந்த கவுன்சிலர் இருக்காரு பாத்தீங்களா, அவருக்கு மட்டும் எவ்வளவு தோண்டினாலும் கோல்டு கிடைக்க மாட்டேங்குது. அவர் இப்ப ஜேசிபி எல்லாம் எடுத்துட்டு வந்து அந்த ஊருடைய நிலங்களை தோண்ட ஆரம்பிக்கிறாரு. ஆனா இதுல தாங்க ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்கு, பொறுமையா கேளுங்க சொல்றேன். ஒரு கட்டத்துல இந்த கவுன்சிலர் பயங்கர காண்டாகி, நம்மளுக்கு எந்த கோல்டு காயினும் கிடைக்க மாட்டேங்குது, ஆனா ஊருக்காரங்களுக்கு மட்டும் கிடைக்குது, பேசாம இந்த ஊருக்காரங்கெல்லாம் கோல்டு காயினை தலைவர் வீட்டுல தானே பத்திரமா வச்சிருக்காங்க, அதை எப்படின்னா கொள்ளை அடிக்கணும்னு சொல்லி அந்த தலைவர் வீட்டோட கதவையும் உடைச்சி உள்ள இருக்கிற பானையும் தூக்கிட்டு ஓடிறாங்க. இப்ப இந்த தலைவருக்கு ஊருக்குள்ள ஒரு கெட்ட பேரு கிடைக்குது. இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோக்களும் கொஞ்சம் பதறி போறாங்க. இப்ப ஊர்ல இருந்து எடுத்துட்டு வந்த கோல்டு காயினை இந்த கவுன்சிலரும் டவுன்ல இருக்கிற ஒரு சேட்டு கிட்ட கொடுத்து இது என்ன விலைக்கு போகுன்ற மாதிரி கேட்க, எப்பா இது எல்லாமே பித்தளை காயினுப்பா, கோல்டு எல்லாம் ஒண்ணும் இல்லைன்ற மாதிரி அந்த சேட்டு சொல்றாங்க. அப்பதான் நம்ம ஹீரோக்கள் ரெண்டு பேர் தான் இது எல்லாத்துக்கும் பின்னணியில இருக்காங்கன்ற மாதிரி இந்த கவுன்சிலர் கண்டுபிடிக்கிறாரு. அப்படி நம்ம ஹீரோக்கள் ரெண்டு பேரு தான் ஊர் ஒன்னாகணும்னு சொல்லி இந்த எல்லா கோல்டு பித்தளை காயினையும் ஊருக்கு நடுவுல புதைச்சி வச்சிருக்காங்க போல. இப்ப நேரா இந்த விஷயத்த ஊருக்குள்ளேயே வந்து இதை உடைக்கிறாரு. நம்ம ஹீரோக்களும் கேள்விப்பட இப்ப அவங்களும் அங்க என்ன பண்றதுன்னு புரியாம ஊரு முன்னாடி வந்து நமக்கு பொண்ணையும் கொடுத்து பிள்ளைகளாவும் ஏத்துக்கிட்ட இந்த ஊரை நம்ம ஏமாத்த கூடாது, என்ன சொன்னாலும் அக்செப்ட் பண்ணிக்கணும்னு சொல்லி அந்த ஊரு முன்னாடியே வந்து, ஆமா நாங்க பொய் தான் சொன்னோம், இந்த ஊர்ல இருக்கிற எல்லாரையும் ஒண்ணு சேர்த்து ஊர்ல இருக்கிற உங்க பிள்ளைகளெல்லாம் வர வைக்கிறதுக்கு தான் நாங்க பொய் சொன்னோம் அப்படின்ற மாதிரி அவங்க தப்ப ஒத்துக்கிறாங்க. அந்த தப்போடையே நாங்க ரெண்டு பேரும் ஒரு திருடங்க, இந்த ஊருடைய தலைவரை இங்க இருந்து கூட்டிட்டு போறதுக்கு தான் அவர் அவர் புள்ள எங்களை அனு அனுப்புனாருன்ற எல்லா உண்மையும் ஒத்துக்க இதுல அந்த ஊருக்காரங்க கொதிச்சு எழறாங்க. முக்கியமா அந்த தலைவர் வந்து இவங்க ரெண்டு பேரையும் அறவிட்டு ஒரு கடத்துல அந்த ஊர்ல இருக்கிற வெளியூர்ல இருந்து வேலையெல்லாம் விட்டு வந்த ஆண்கள் எல்லாருமே நம்ம ஹீரோக்கள் ரெண்டு பேரையும் போட்டு வெளு வெளுன்னு வெளுகுறாங்க. இவனுங்களை மாதிரி ஆளுங்கனால தான் நம்ம நேரம்லாம் வீணா போச்சு, என்னோட ஊர்ல இருக்கிற வேலையும் போச்சு, இவனுங்களெல்லாம் சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லி அந்த ஊர்ல இருக்கிற கல் மண்டபத்திலேயே உங்க ரெண்டு பேரையும் கட்டி வைக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் சாகுற வரைக்கும் இங்கதான் இருக்கணும்ன்ற மாதிரி ஊர்க்காரங்க ஒண்ணு சேர்ந்து முடிவெடுக்க இந்த ஊருக்காரங்க தான் நம்மளுக்கு இன்னொரு வாழ்க்கையை கொடுத்தாங்க, இவங்க என்ன சொன்னாலும் நம்மளுக்கு சரிதான்னு சொல்லி ஹீரோக்களும் அதை அக்செப்ட் பண்ணிக்க அப்பதாங்க இந்த ஹீரோக்கள் அந்த ஊருக்குள்ள என்ன மாதிரியான விஷயத்த பண்ணிருக்காங்கன்ற ஒரு சம்பவம் தெரிய வருது. கொஞ்ச நாள்லயே பதினாலு வருஷமா வராத மழை அந்த இடத்துல வர ஆரம்பிக்குது. அதுவும் மழைனா சாதாரண மழை இல்லைங்க, பேய் மழைன்னு சொல்லுவாங்க. அப்படி மதியம் ஆரம்பிச்ச மழை ராத்திரி முழுக்க பெய்யுது. ஊருக்கு போற இருக்கிற எல்லாமே இந்த சூறாவளி மழையில ஊருக்கு போக முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த வில்லேஜ்லயே தங்குறாங்க. இன்னொரு பக்கம் அந்த கோயில்ல அந்த சாமியார் இருப்பாரு பாத்தீங்களா, அவரும் அடுத்த நாள் காலையில அந்த கோயில்ல இருந்து எழுந்து கீழே ஊருக்குள்ளேயும் வராரு. அடுத்த நாள் மூட்டை முடிச்சி எல்லாம் கட்டிக்கிட்டு ஊருக்கு கிளம்புற அந்த ஊருக்காரங்களையும் தடுத்து நிப்பாட்டி உங்க எல்லாருக்கும் ஒரு முக்கியமான விஷயத்தை காமிக்க போறேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து நேரா அந்த கல் மண்டபத்துக்கும் கூட்டிட்டு போறாரு. அங்க நம்ம ஹீரோக்களை கட்டி வச்சிருப்பாங்கல்ல, அப்படி ஹீரோக்களுக்கு பின்னாடி அந்த தங்கத்தை தேடி அந்த ஊருக்காரங்களா ஒன்னா சேர்ந்து மண்ணு தோண்டின இடத்தையும் அந்த சாமியார் இப்ப வந்து காட்டுறாரு. அங்கதாங்க ஊருக்காரங்க அதிர்ச்சி அடையறாங்க. இது வரைக்கும் அந்த ஊருக்காரங்க ஒண்ணு சேர்ந்து தங்க இருக்கு தங்க இருக்குன்னு சொல்லி தேடி இருப்பாங்கல்ல, அந்த இடத்த தோண்டி தோண்டி இப்ப அந்த இடத்துல ஒரு குளமே உருவாயிருக்குங்க. அதை பாக்குற ஊருக்காரங்களும் திகைப்படைகிறாங்க. இப்ப அந்த சாமியார் ஊருக்காரங்க கிட்டையும், நீங்க தேடிக்கிட்டு இருந்த தங்கம் எங்க தெரியுமா இருக்கு, இதுதான் நம்ம ஊரு பண்ண பெரிய தப்பு என்ன தெரியுமா, இந்த நீரை சேமிக்காம இருந்ததுதான். அதை பண்ணணும்னு சொல்லி அரசாங்கம் சொல்லி பார்த்தது, நான் சொல்லி பார்த்தேன், எதை சொல்லியும் நீங்க கேட்கல. இந்த ரெண்டு இளைஞர்கள் தங்கத்தாசைய வச்சு உங்களுக்கு ஒரு பெரிய பாடத்தை இங்க காமிச்சிட்டாங்க. இப்ப இந்த தண்ணிய சேமிச்சு வச்சது மூலியமா இந்த நிலத்துல நீங்க விவசாயம் பண்ணி இப்ப நம்ம ஊரு செழிப்படையும். இதுதான் இந்த இளைஞர்கள் இந்த ஊருக்குள்ள வந்து உங்களுக்கு கொடுத்த ஒரு பெரிய புதையல்ன்ற மாதிரி சொல்ல, இத பாக்குற அவங்களும் ஸ்ரம்பிச்சு போறாங்க. இப்படிப்பட்ட இளைஞர்களையா நம்ம தண்டிச்சிட்டோம்னு சொல்லி இப்ப எல்லாரும் நம்ம ஹீரோக்களையும் அங்க சங்கிலியெல்லாம் அவிழ்த்து விட்டு ஹீரோக்கள் கிட்டையும் சாரி கேட்க, இப்ப ஊர்ல இருக்கிற அந்த ஜெயிலரும் இந்த ஊருக்கு வந்து ஹீரோக்கள் பண்ண விஷயத்தெல்லாம் பார்த்து நெகிழ்ந்து போறாரு. இப்போ அவரும் நம்ம ஹீரோக்கள் ரெண்டு பேருக்கும் சப்போர்ட் பண்ணி நம்ம ஹீரோக்கள் ரெண்டு பேரையும் தன்னுடைய பிரதரா ஏத்துக்கிட்டு அவ்வளவுதாங்க, நம்ம ஹீரோக்கள் லவ் பண்ணிருப்பாங்கல்ல அந்த ரெண்டு ஹீரோயின்களையும் நம்ம ஹீரோக்களுக்கே கட்டி கொடுக்குறாங்க. இப்ப பதினாலு வருஷத்துக்கு அப்புறம் மழை வந்ததுனால அந்த ஊருக்குள்ளேயும் திருவிழா நடக்குதுங்க. அந்த ஊர்ல இருக்கிற பெரிய தேரை நம்ம ஹீரோக்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து இழுக்கிற மாதிரி எல்லாரும் சந்தோஷமா இருக்கிற மாதிரி கதையை முடிப்பாங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.